Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக கதைகளில் பஞ்சபூதங்களில் நிலம் என்னும் பூதத்தின் தலமாக திகழும் காஞ்சியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இங்குள்ள காமாட்சியம்மன் கோவிலில் 5 காமாட்சிகள் அருள் புரிகின்றனர். கருவறையில் அருள் புரியும் தேவியை மூல காமாட்சி என்பார்கள். இந்த தேவியின் வலப்புறம் காட்சி தருபவள் தபஸ் காமாட்சி. ஒற்றை காலில் முள் முனையில் நின்று தவம் செய்கிறாள் இந்த தேவி. கருவறையின் கீழ்ப்பகுதியில் குகை போன்ற அமைப்புடைய பிலாத்வாரம் ஒன்றுண்டு. இதனுள் அருள் புரிவது பிலாகாச காமாட்சி. இங்குள்ள ஸ்ரீ சக்கர ரூபத்தை ஸ்ரீ சக்கர காமாட்சியாக வணங்குவார்கள். அடுத்து பாத தரிசனம் மட்டும் அருளும் காமாட்சி என்று 5 காமாட்சிகள் அருள் புரிகிறார்கள். காஞ்சியில் காமாட்சியம்மன் எழுந்தருள காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் கயிலையில் சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக பொத்தினாள் அன்னை. அதனால் உலகங்கள் யாவும் இருண்டு போயின. இதனால் கோபம் கொண்ட ஈசன் தேவியை பூவுலகில் தவம் ஏற்றுமாறு பணித்தார். அதன்படி பூவுலகில் காஞ்சிக்கு வந்த அம்பிகை வேகவதி ஆற்றங்கரையில் மணலால் லிங்கம் பிடித்து ஈசனை வணங்கி தவம் இருந்தாள். அம்பிகையை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் வேகவதி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுக்க வைத்தார். நீரின் வேகத்தில் மணல் லிங்கம் கரைந்து விடுமோ என்ற அச்சத்தில் அதை தழுவிக்கொண்டாள் அன்னை. அம்பிகையின் பக்தியில் மகிழ்ந்த ஈசன் அவளுக்கு காட்சி கொடுத்தருளினார். இவ்வாறு தவமிருந்த ஆதிசக்தியான அன்னையே ஸ்ரீ காமாட்சியானாள். இந்த தேவியை பௌர்ணமி அன்று தரிசித்தால் மாங்கல்ய பலம் நீடிக்கும் என்பது ஐதீகம். காம என்னும் 51 அட்சரங்களை பார்வையாக கொண்டவள் அன்னை காமாட்சி. கா என்றால் 1, ம என்றால் 5, சி என்றால் 6. அதாவது 5 திருநாமங்களையும் சக்தி பேதம் 3, சிவபேதம் 2, விஷ்ணு பேதம் 1 என்னும் 6 வகை பேதங்களை கொண்டவள் அன்னை காமாட்சி. இது போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. இன்னைக்கு நாம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலை தரிசனம் செய்து கொண்டே பஞ்சபூதங்களில் நிலம் என்னும் பூதத்தின் தலமாக திகழும் காஞ்சியை பற்றி தெரிந்து கொண்டோம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.